சலபதி ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஆய்வாளர்களில் ரொம்ப முக்கியமானவர், சிறந்த பேராசிரியர். அதை தாண்டி நாற்பதுக்கும் மேற்பட்ட வருடங்களாக தமிழிலும் ஆங்கிலத்திலும் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கார். அதனால இவருடைய இலக்கிய பங்களிப்பு அப்படின்றது சமூக வளர்ச்சியினுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடு அப்படின்னு தான் சொல்லணும். கனடா தமிழ் இலக்கிய தோட்டத்தின் இயல் விருதிலிருந்து பல்வேறு விருதுகளை வென்றவர். இவருடைய முக்கியமான நூல் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் என்கின்ற ஒரு ஆய்வு நூல். சாகித்ய விருதாளர் அப்படின்ற ஒரு பெருமைக்குரியவர். அதனால இப்பொழுது சலபதி வெங்கடாசலபதி உரையாற்றுவார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இதற்கு சற்று நே சற்று முன்பு பேசிய சோம வள்ளியப்பன் அவர்கள் இந்தியாவினுடைய பொருளாதார நிலையை பற்றி சுட்டினார்கள். இந்தியா வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு நாடாக இருக்குது அப்படின்றதையும் சொன்னார். ஆனால் அதே சமயத்தில் ஒப்பீட்டளவில் சிங்கப்பூர் வந்து மிக பெரும் வளம் பொருந்திய ஒரு நாடு. ஆனால் இந்தியாவிற்கும் அல்லது தமிழ்நாட்டிற்கும் சிங்கப்பூருக்குமான பண்பாட்டு உறவு, சிங்கப்பூர் மட்டுமல்ல மலேசியா, இலங்கை, இந்த நாடுகளுடனான தமிழ்நாட்டினுடைய உறவு உண்மையிலே ஒரு காலனி ஆதிக்க உண உறவு. இதை வந்து வெளிப்படையாக வந்து சொல்லித்தான் ஆகணும். தமிழ்நாட்டில் தமிழர்கள் எழுதக்கூடிய நூல்களை ஈழத்தவரும் சிங்கப்பூர் வாசகர்களும் மலேசிய வாசகர்களும் படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஈழத்திலும் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் எழுதக்கூடிய எழுத்தாளர்களை இங்கே தமிழர்கள் தொடர்ந்து வாசிப்பதில்லை. இந்த குறை தொடர்ந்து பல பத்தாண்டுகளாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் ஈழத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு ஏற்பட்ட மாற்றங்களின் விளைவாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஈழ எழுத்தாளர்கள் பெரும் நட்சத்திர அந்தஸ்துடன் இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ஒரு சேரன், ஒரு ஆ முத்துலிங்கம், சோபா சக்தி இவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெயரும் புகழும் நமக்கு தெரியும். ஆனால் இன்னும் அந்த ஒரு பொற்காலம் மலேசிய சிங்கப்பூர் எழுத்தாளர்களுக்கு அமையவில்லை. அந்த பின்னணியில் பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சி மிகவும் முக்கியமான நிகழ்ச்சி. நாம் எண்ணி பார்த்தோம் என்றால், சொல்லப்போனால் மலேசியாவையும் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தமிழர்களிடமும் தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள், அதிலும் நிறைய கவிஞர்கள், அது வந்து மேற்கோள் குறிக்கோளை தான் சொல்லணும், புத்தகங்களை கொண்டு போய் சிங்கப்பூர் மலேசிய தமிழர்களுடைய தலையில் கட்டுவதை வந்து ஒரு வழக்கமாக பல பத்தாண்டுகள் வந்து செய்திருக்கிறார்கள். நான் வளர்ந்த காலத்திலேயே கூட வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் நான் பார்த்தசாரதி போன்ற எழுத்தாளர்கள் போய் அங்கே போய் டைப்ரைட்டர் வாங்கிட்டு வந்த கதை இன்றைக்கு வரைக்கும் மலேசியாவில் பேசப்பட்டு வருகின்றது.
இது கவிக்கோ மன்றம். இதுதான் முதல் முறையாக இந்த அரங்கத்திற்கு வருகிறேன். இந்த கவிக்கோவுக்கு முன்னொட்டா பெரிய அப்படின்னு ஒன்று போட்டுக்கிட்டோம்னா, அவர் கொண்டு போய் வந்து சிங்கப்பூர் தலும் மலேசியாவிலும் அவருடைய கவிதை நூல்களை ஐம்பது வெள்ளிக்கும் நூறு வெள்ளிக்கும் இன்னும் வெளியீட்டு விழாவில் ந வெளியிட்ட நிகழ்ச்சிகளெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதை போன்ற சிலர் வருகிறார்கள் என்று தெரிந்ததுமே வந்து வீட்டை விட்டு வீட்டை காலி செய்து கொண்டு சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் ஓடியவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அந்த பின்னணியிலே தமிழ்நாட்டிலே இந்த ஒரு மூன்று முக்கியமான சிங்கப்பூர் தொடர்பான சிங்கப்பூர் எழுத்தாளர்களுடைய நூல்கள் வெளிவருவது மிகவும் ஒரு ஆரோக்கியமான வரவேற்கத்தகுந்த ஒரு செய்தி. அப்புறம் இந்த மூணு நூல்களுமே வந்து நான் இந்த மூன்று நூல்களில் ரெண்டு நூலை படிச்சிட்டேன். மூன்றாவது நூலும் இந்த அதே நூலாசிரியர் எழுதிய நூல் என்பதால் இந்த மூன்று நூல்களை பற்றி பொதுவாக ஒன்று சொல்ல முடியும். உங்களுடைய நூலையும் படித்து விடுவேன், அதே கருத்திற்கு வரும் வரக்கூடும் என்று நம்புகிறேன். நான் இந்த மூன்று நூல்களையும் படித்த பிறகு சொல்லக்கூடியது என்னவென்றால், எந்த விதமான சலுகையும் தராமல் சிறந்த தமிழ் நூல் என்கின்ற ஒரு அந்தஸ்தோடு தகுதியோடு அதை பற்றி பேசலாம் என்பதுதான் இந்த நூல்களுடைய முக்கியத்துவம். கடந்த சில ஆண்டுகளாக சிராங்கூன் டைம்ஸ் இதழை படித்து வரக்கூடிய வாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக அந்த ப இதழ் என்பது அனைத்து தமிழர்களும் வந்து வாசிக்கக்கூடிய இலக்கிய தரமும் இலக்கிய நயமும் உடைய ஒரு பத்திரிகையாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு பின்னணியில் இந்த ஒரு வெளியீட்டு விழா நிகழ்கின்றது. இதில் இந்த நூலை, குறிப்பிட்ட நூலை பற்றி நான் சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். Tamil journalism in Singapore and Malaya, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று வரை, ஃபில்லிங் தி கேப்ஸ். பாலக பாஸ்கரன் அவர்களை வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, மன்னிக்க வேண்டும், நான் வரலாற்று ஆசிரியர், எப்போதுமே வந்து பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டிலேயே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த நூற்றாண்டு என்று பல முறை நான் சொல்லும்போது அது இருபதாம் நூற்றாண்டை குறிப்பதாகவே இருக்கின்றது. இத்தனைக்கும் கால் நூற்றாண்டு ஓடிவிட்டது இருபத்தோராம் நூற்றாண்டில். ஓராண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டாம் ஆண்டில் நான் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் ஓராண்டு ஆசிரியராக பணியாற்றிய போது முதல் பல மாதங்களுக்கு தமிழ் இலக்கிய உலகத்தோடு எனக்கு அதிக தொடர்பு இருக்கவில்லை. நான் சந்தித்த சில எழுத்தாளர்களும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் சிங்கப்பூர் மலேசிய எழுத்தாளர்களை பற்றி இருந்த ஒரு பொதுவான ஒரு கருத்து, அதாவது உதாசீனம் கலந்த ஒரு பார்வை என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையிலே தான் அந்த சந்திப்புகள் எல்லாம் இருந்தன.
அதனுடைய கடைசி நான்கு ஐந்து மாதங்களில் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு பிறகு இந்த சிங்கப்பூரினுடைய ஒரு சிறப்பு, பல சிறப்புகளை சொன்னார்கள். அந்த சிறப்புகளை பேசும்போது குறைகளையும் நாம் வந்து சொல்லிடணும். இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாடு எங்கேயுமே கிடையாது, சரிங்களா? அதை நாம் தெரிஞ்சுக்கணும். நிச்சயமாக யாருக்கும் பெரம்படி இன்னும் கொடுக்கப்படவில்லை என்று நினைக்கிறேன். இது வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதற்கு பிறகு என்ன ஆகும் என்று தெரியவில்லை. சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சொன்னாங்க. அதே போல் நான் சின்ன விஷயங்களையும் சொல்கிறேன். ஒருவருக்கு கதவை திறந்து விட்டோம் என்றால் சிங்கப்பூர் குடிமக்கள் யாருமே வந்து நன்றி என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் வந்து ராஜபாட்டையில் நடப்பதை போல் நடந்து சென்று விடுவார்கள். இதை போன்ற குறைகள்லாம் சொல்லலாம், அதை விட்டுடும். சிங்கப்பூரினுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் எல்லா மொழிகளுக்கும் சம அந்தஸ்து. தமிழ் இலக்கிய கூட்டங்களை நடத்துவதற்கு அரங்கையும் சிற்றுண்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சூழல் அங்கே வந்து பார்க்கலாம். அப்படி ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு வெளியே வந்தபோது தான் வந்து முதல் முறையாக ஷாநவாசியும் பாலபாஸ்கரன் அவர்களையும் வந்து சந்தித்தோம். உடனடியாக ஒரு ஒரு பத்து நிமிடத்திற்குள் எங்களுக்குள் ஒரே அலை அலைவரிசை வந்துவிட்டது. பல்வேறு செய்திகளை பேசி கொண்டிருந்தோம். ஏறத்தாழ ஒரே நூல்களைத்தான் நாங்கள் படித்து கொண்டிருந்தோம். ஷாநவாசினுடைய அந்த சமையல் பற்றிய அந்த நூல், சமையல் என்று சொல்கிற உணவு என்பது வந்து நம்முடைய பண்பாடு, மிகுந்த ஒரு ஆச்சரியத்தையும் வாசிப்பு இன்பத்தையும் அளித்த நூல். அதை பற்றி ஏற்கனவே பேசிவிட்டார்கள், நான் எதுவும் அதை பற்றி சொல்லவில்லை. அப்போது பாலபாஸ்கரனுக்கும் ஷாநவாசும் இந்த ரெண்டு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் இப்போது அவர் வந்து ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க, லிட்ரரி எக்ஸிக்யூட்டிவ், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் இருக்கிறார், முன்னாள் இயக்குனர். லிட்ரரி எக்ஸிக்யூட்டிவ் என்பதை தமிழில் எப்படி சொல்லலாம் என்பதை வந்து நம்ம எண்ணி பார்க்கணும். அதுதான் அவருக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொறுப்பு. ஆனால் இருவரும் வெவ்வேறு ஆளுமைகள். ஷாநவாஸ் எப்போதுமே வந்து இணக்கமாக அனைவரோடும் இணைந்து செல்வார். பாலபாஸ்கரன் வந்து ரொம்ப கூர்மையான கருத்துகளையும் பார்வைகளையும் கொண்டு கொண்டவர், அதை வெளிப்படுத்த தயங்காதவர். இதை நான் சொல்வதற்கு காரணம், இந்த நூல்களிலேயே அந்த பார்வையும் அந்த கூர்மையும் இருக்கின்றன. எனக்கு சிங்கப்பூர் இதழியலை பற்றி மிக குறைந்த அளவு தான் தெரியும். என்னுடைய ஆராய்ச்சிக்காக தமிழ் முரசு இதழ்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் வரை தமிழ் முரசு நாளிதழை வந்து ஏறத்தாழ அந்த இருபது ஆண்டு காலத்தை பார்த்திருக்கிறேன். அப்புறம் இந்தியன் டெய்லி மெயில் என்கின்ற ஒரு பத்திரிகை, அது மலேசிய பத்திரிகையாக இருந்தாலும் மலேயா பத்திரிகை, மலேசிய பத்திரிகை, மலேயா பத்திரிகை. அப்புறம் முன்னேற்றம், அந்த முன்னேற்றம் நூலை பற்றி கூட ப பத்திரிகையை பற்றி கூட பாலபாஸ்கரன் குறித்திருக்கிறார். அந்த முன்னேற்றத்தினுடைய சில இதழ்களை பார்த்திருக்கிறேன். அந்த இதழ்களை பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் வரை சிங்கப்பூரிலும் மலேயாவிலும் இலக்கிய போக்குகள் என்பன தாயகம் என்று சொல்லலாம் என்றால் தமிழ் தமிழ்நாட்டோடு இணை கோடுகளாகத்தான் பயணித்திருக்கின்றன. இந்த கண் முன்னாடி வந்து கோ சாரங்கபாணியினுடைய படம் இருக்குது. அவருடைய தோற்ற பொலிவு எப்படி இருக்கின்றதோ நான் மறக்க முடியாத ஒரு புகைப்படம், அனைவருக்கும் நினைவிருக்கும். சாரங்கபாணி அவர்கள் வந்து லீ குவான் you உடன் பக்கத்தில் அமர்ந்திருப்பார். கால் மேல் பாட்டு கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருப்பார். சுயமரியாதை இயக்க வீரர் அல்லவா, இவருடைய பெரியாரினுடைய தோழர். பெரியாரினுடைய இரண்டு பயணங்களும் மலேசிய பயணங்களையும் ஏற்பாடு செய்தவர்களில் சாரங்கபாணி முதன்மையானவர். அவருடைய எழுத்தினுடைய கூர்மையை வந்து அந்த தமிழ் முரசிலே வந்து பார்க்க முடியும். அதேபோல் அவரால் அடையாளம் காணப்பட்டு தமிழ்நாட்டிலிருந்து அழைத்து வரப்பட்ட வை திருநாவுக்கரசு, வீட்டி அரசு, அவருடைய எழுத்துக்கள் மிக கூர்மையான எழுத்துக்கள். பூந்தோட்டம் என்ற பெயரிலே ஒரு ஒரு பத்தி எழுத்து எழுதி கொண்டிருந்தார் தும்பி என்ற பெயரிலே. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து வியப்பாக இருக்கும். புதுமை பித்தன் என்ற ஒரு மாபெரும் தமிழ் எழுத்தாளனை பற்றி மிக விரிவான அளவில் விவாதம் நடந்தது என்பது ஒரு தமிழ் முரசு பத்திரிகையில் தான். சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அவரை பற்றி எழுதினார்கள். அவருக்காக வந்து ஒரு மிக கணிசமான ஒரு தொகை திரட்டி தரப்பட்டது. இதை முதல் முதலில் வந்து நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவர் ஒரு சிங்கப்பூர் எழுத்தாளர் டாக்டர் எம் எஸ் ஸ்ரீலக்ஷ்மி என்பவர். ஸோ இந்த அளவிற்கு தான் எனக்கு ஓரளவிற்கு தெரியும். முதல் முறையாக சிங்கப்பூரினுடைய சிங்கப்பூர் சிங்கப்பூர் மலேயாவில் வெளிவந்த பத்திரிகைகள் பற்றிய ஒரு மிக சிறந்த ஆய்வு நூலை பாலபாஸ்கரன் எழுதி விட்டு சென்றிருக்கிறார். இது சிறந்த நூல் என்று சொல்லும்போது ஒப்பிட்டு தான் நம்ம சொல்ல வேண்டும். இன்று வரை எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டு இதழியலை பற்றி இப்படி ஒரு புத்தகம் வந்ததில்லை. இது வந்து சிங்கப்பூர் எழுத்தாளர்களுக்கு கௌரவம், தமிழ்நாட்டு ஆராய்ச்சியாளர்கள், என்னை போன்ற ஆராய்ச்சியாளர்களெல்லாம் வந்து வெட்கி தலை குனிய வேண்டும். நம்ம மாசு சம்பந்தன் போன்றவர்களெல்லாம் வந்து எப்படி எழுதினார்கள் என்றால், ஒரு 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 மஞ்சப்பைக்குள்ளே எல்லாம் கிடைச்ச செய்திகளெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து அச்சு கோத்தது தான் அச்சும் பதிப்பும், தமிழ் இதழியல் வரலாறு, தமிழ் இதழியல் சுவடிகள். நம்முடைய முன்னோடிகளை விமர்சித்துத்தான் நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். அதுவும் பாலபாஸ்கரன் எழுதியிருக்கக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய நூலிலே இருக்கக்கூடிய விமர்சன பார்வையை பார்க்கும்போது நாம் நம்முடைய ஆராய்ச்சியாளர்களுடைய முந்தைய இதழியல் வரலாறுகளுடைய குறைபாடுகளை சுட்டி கோட்டா சுட்டி காட்டாமல் இருப்பது என்பது வந்து ஒரு அவருக்கு செய்யக்கூடிய மரியாதையாகாது. அப்படி இல்லாத ஒரு வரலாறு, தமிழ் இதழ் தமிழ்நாட்டு இதழியலுக்கே இல்லாத ஒரு வரலாற்றை பால பாஸ்கரன் அவர்கள் மலேயா சிங்கப்பூர் இதழ்களுக்கு தயாரித்திருக்கிறார். அவருடைய முதல்ல அவருடைய எழுத்தை பற்றி சொல்ல வேண்டியது வந்து அவருடைய தமிழ் எழுத்தும் சரி ஆங்கில எழுத்தும் சரி. ஏற்கனவே கோ சாரங்கபாணியினுடைய இதழியல் பணிகளை பற்றி ஒரு புத்தகம் வந்திருக்கின்றது. அது பலர் பார்த்திருக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அது ஒரு ஏதோ ஒரு ரகசிய என்னது ஜப்பானிய ஆ ஆக்கிரமிப்பின் போது வெளிவந்த புத்தகத்தை போல் மிகவும் அருமையாகத்தான் அந்த புத்தகங்களை வந்து பார்க்க முடியும். ஏதோ ஈரோட்டிலேருந்து யாரோ அச்சு போட்டாங்க, எனக்கு ஒரே ஒரு பிரதி கிடைச்சது, நான் பத்திரமா வச்சுருக்கேன். அந்த நூலிலே கூட பார்த்தீர்கள் என்றால் தமிழ் முரசை பற்றியும் சாரங்கபாணியினுடைய பங்களிப்பை பற்றியும் மிக ஒரு விரிவாக பதிவு செய்திருப்பார். பல முக்கியமான தலையங்கங்களை அதில் வந்து மறு பதிப்பு செய்திருப்பார். அப்புறம் அதில் முழுக்க சாரங்கபாணி பற்றி எனக்கு அல்லது அவரை பற்றி படித்தவர்கள், அவர் எழுதியதை படித்தவர்கள் எல்லாருமே வந்து அவரை பற்றி மிகுந்த உயர்வான அபிப்பிராயத்தை மட்டுமே கொண்டிருப்பார்கள். இவர்தான் முதல் முறையாக அவரை பற்றி விமர்சனங்களை வைக்கிறார். விமர்சனங்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்கள் என்னவென்றால், சாரங்கபாணி இதைவிட ஒரு பெரிய இடத்திற்கு சென்று சிங்கப்பூர் தமிழர்களை, மலைய தமிழர்களை அவர் அடுத்த நிலைக்கு எடுத்து சென்றிருக்க முடியும் என்பதுதான் அவருடைய விமர்சனம். மற்றபடி வேறு விமர்சனங்கள் வைக்கவில்லை. அவர் எவ்வாறு வந்து தமிழ் முரசை வந்து எடுத்து நடத்தினார், எவ்வாறு அது கைவிட்டு நழுவக்கூடிய நிலை ஏற்பட்டது, இவற்றையெல்லாம் வந்து அந்த நூலிலேயே சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த நூலிலும் வந்து அந்த போன்ற கருத்துக்களை வந்து அவர் சொல்கிறாரு. அப்புறம் தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி, இப்போ தமிழ்நாட்டு நம்ம ஜெயரஞ்சன் இருக்கார், எனக்கு மூத்தவர் எம்ஐடிஎஸில். அவர் தொடர்ந்து வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள்லாம் உங்களுக்கு தெரியும், நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அவரே கூட ஒரு விமர்சனம் சொல்கிறார். தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வியினுடைய எண்ணிக்கை பெருக்கம், அளவின் பெருக்கம் வந்து பண்பு மாற்றமாக இன்னும் ஏற்படவில்லை, இன்னும் அதிக அளவில் ஏற்பட வேண்டும் என்பதை அவர் வற்புறுத்தி வருகிறார். அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழ்நாட்டு பேராசிரியர்களுக்கு தமிழும் வருவதில்லை, ஆங்கிலமும் வருவதில்லை. இப்போ பாலபாஸ்கரன் வந்து நான் பார்த்த அளவில் மலேயா பல்கலைக்கழகத்தில் அவர் வந்து இளங்கலை படித்திருக்கிறார். தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி அவருடைய எழுத்து நடை ஒரு எழுத்து வன்மை உண்டு, மொழி ஆற்றல் இருக்கின்றது, கூர்மையான மொழியை பயன்படுத்துகிறார், நுட்பமான சொல்லாட்சிகளை கையாளுகின்றார். இது வந்து தமிழ் ஆங்கிலம் என்று இரண்டிலுமே அது இருக்கிறது. அப்புறம் அவர் எந்த இடத்துலையும் வந்து விமர்சனத்தை முன்வைக்க அவர் தயங்குவதில்லை. சொல்லப்போனால் என்னை போன்றவர்களே கூட வந்து இவ்வளோ கடுமையாக சொல்லணுமா அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. உதாரணத்துக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய குறை வந்து சிங்கப்பூர் மலேசிய தமிழ் பத்திரிகைகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ முழுக்க எல்லா பத்திரிகைகளையும் வந்து அவர் ஒரு பட்டியலாக இல்லாமல் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அனடேட்டட் பிப்ளியோகிராஃபி அல்லது கேட்லாக் அப்படின்ற மாதிரி வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு பத்திரிகையை பற்றிய தகவல்கள், அதே சமயத்தில் அந்த இதழ்களை பற்றிய இவருடைய பார்வை, இதெல்லாம் வந்து அவர் குறிப்பிட்டு எழுதுகிறாரு. அவ்வாறு குறிப்பிட்டு எழுதும்போது அவர் தன்னுடைய விமர்சனங்களை எந்த வகையிலையும் அவர் தவிர்க்கவில்லை. உதாரணத்துக்கு அவர் சொல்லக்கூடியது வந்து எண்ணிக்கையினுடைய பெருக்கம் என்பது உண்மையில் இந்த பத்திரிகைகள் எல்லாம் நெடுங்காலம் நடக்கவில்லை என்பதற்கான ஒரு அளவுகோல் அப்படின்னு சொல்கிறார். நிறைய பத்திரிகை எண்ணிக்கை வந்தது என்பது வந்து மகிழ்வதற்கு மகிழ் மகிழ் மகிழ்வதற்குரிய ஒரு காரணம் இல்லை. காரணம் என்னவென்றால் வந்து அது எல்லாமே வந்து குறுகிய காலம் வெளிவந்த பத்திரிகைகள் என்று சொல்கிறார். அப்புறம் வந்து பெரும்பாலான பத்திரிகை ஆசிரியர்களுக்கு மொழி ஆற்றல் இல்லை, செம்மையான மொழி நடை இல்லை என்று சொல்கிறார். இது வந்து எனக்கு பாரதியார் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது ஞாபகம் இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய கருத்தை மட்டும் எடுத்துக்கொள்வோம், அதில் இருக்கக்கூடிய வர்க்க பார்வையை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவர் சொல்கிறார், பாரதியார் சொல்கிறார், தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களை பார்க்கும்போது நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களை பார்க்கும்போது அவர்களுடைய தகுதியை நோக்கி நாம் அவர்களை பஞ்சாலைகளுக்குத்தான் அனுப்ப வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ பஞ்சாலை வேலை வந்து ஒன்றும் சுலபமான வேலை இல்லை. ஆனால் அவர் சொல்கிற கருத்தை நம்ம எடுத்துப்போம். நம்ம இன்றைக்கி பார்க்குறோம், ஆங்கில மொழியை படிக்க வேண்டும் என்றால் ஹிந்துவை படிங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை படிங்கன்னு சொல்கிறோம். இன்றைக்கி தமிழை கற்றுக்கணுன்னா நீங்கள் தினமலர், தி தினமணி, தமிழ் ஹிந்துவை படிக்க முடியுமா? அது மட்டும் இல்லை, இந்த கேடுகட்ட சினிமா இருக்குது இல்லைங்களா, எவ்வாறு வந்து நம்முடைய சினிமாக்களை எல்லாம் கொண்டு போய் வந்து நம்ம இலங்கையிலும் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் இப்போ இசை வெளியீடு கூட நடந்துருச்சா? ஆமாம். ஆனால் கடைசி படம் அந்த அளவுக்கு வந்து இது ஒரு பெரிய சிக்கல் தான். என்னன்னா, அவர் வெற்றி பெற்றால் இது கடைசி படமாக இருக்கும், ஆனால் தோத்துட்டாருன்னா திரும்ப நடிக்க வந்துடுவார். என்ன பண்ணுறது? இது ஒரு பெரிய சிக்கல் இல்லை, இருக்கட்டும். அப்போ அவர் வந்து நம்ம பார்க்குறோம். அப்புறம் சினிமாவில் தவறாக எழுதுவதை அப்படியே பின்பற்றுவார்கள். நீங்கள் தமிழ் பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னா இப்போது அருணாச்சலம் என்கின்ற பெயரை, அதான் இவங்க செட்டிநாட்டு பகுதியில் தடிக்கி விழுந்த கல்லை ஒரு கல் அடிச்சிங்கன்னா அருணாச்சலத்து மேலே தான் விழும். இனிமேல் அருணாச்சலம் மேலே விழாது, அருணாச்சலம் மேலே தான் விழும். அது ஏன்னா வந்து ஒரு சினிமாக்காரர் அவருடைய எண் ராசியா அல்லது அவர் ஜோசியர் சொன்னாரா என்னன்னு தெரியாது, அருணாச்சலம்னு வைக்காதீங்க, இச்சு போடுங்கன்னாங்க. அப்போ அருணாச்சலம் ஆயிடுச்சு. அப்புறம் அதே போல் ஹிமாச்சலம் இப்படி தான் எழுதுகிறாங்க. இந்த எந்த பத்திரிகைக்காரர்கள் ஒற்று போடுங்கன்னு சொன்னால், இல்லை சார் இடம் வந்து அடைக்கும் அப்படின்னு சொல்கிற அதே பிரகஸ்பதிகள் தான் தேவையில்லாமல் அங்கே இச்சு போட்டிருக்கிறாங்க.
அப்புறம் மற்றும் என்ற சொல் இருக்கு இல்லைங்களா? நான் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனால், நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, நான் ஆசைப்படக்கூடாது. நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானால் என்னுடைய முதல் கையெழுத்து வந்து மற்றும் தடை சட்டத்தை கொண்டு வருவேன். மே என்ன செய்கிறாங்க, மேடையில் யாரெல்லாம் இருக்காங்க? ஜெயரஞ்சன், மா ராசேந்திரன், சமஸ் மற்றும் சுனில் கிருஷ்ணன் இருக்கிறார்கள். இல்லை, மற்றும் சுனில் கிருஷ்ணன் ஆகியோர் இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. இட நெருக்கடியும்பாங்க, உண்மையை போட்டுட்டு கமா கமா போடுவாங்க. ஜெயரஞ்சனும் கமா, மா ராசேந்திரனும் கமா, சமஸும் கமா, சுனில் கிருஷ்ணனும் கமா. அதாவது கமாக்கெல்லாம் ஜிஎஸ்டி போட்டு அப்பா இந்த ஐடியாவும் கொடுத்துடக்கூடாது, பயமாக இருக்கு. உண்மையில சொல்கிறேன், தமிழில் வரக்கூடிய மற்றும் தேவையில்லாத இடங்களில் வல்ல வரக்கூடிய கார்புள்ளி, இதற்கு ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா உலகத்தினுடைய மிக பெரும் பொருளாதாரமாக இந்தியா ஆகிவிடும், தமிழ்நாடு ஆகிவிடும். இந்த அளவுக்கு வந்து பிழையான தமிழை வந்து நம்ம பத்திரிகைகளை கையாளுறோம். அது இவர் சொல்கிறார். பல சிங்கப்பூர் மலைய தமிழ் பத்திரிகைகளில் மொழிநடை செப்பமாக இல்லை, சிறப்பாக இல்லை என்பதை வந்து வெளிப்படையாக வந்து அவர் சொல்கிறார். அடுத்து ஒரு ரெண்டு செய்திகளோடு நிறுத்திக்கிறேன். அடுத்து வந்து இந்த பத்திரிகைகளை ஒரு வந்து ஒரு ஏதோ ஒரு பட்டியல் தானேன்னு உங்களுக்கு தோணலாம். முதல்ல இது வந்து வாசிக்க சுவாரஸ்யமான புத்தகங்க, அந்த மனசில் வச்சுக்கோங்க. இந்த செய்திகளை தவிர வந்து அவர் சொல்கிறாரு, தமிழர்களுடைய மனப்பான்மையை பற்றி சொல்கிறார். எவ்வாறு பழைய ஆவணங்களை, பழைய பத்திரிகைகளை நாம் பத்திரமாக பாதுகாப்பதில்லை என்பதை வந்து பல இடங்களில் சொல்கிறாரு. எங்கெல்லாம் பத்திரிகையை பார்த்துன்னு சொல்கிறாரு. கண்ணு முன்னாடி சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் இருந்த பத்திரிகைகள் அழிந்து போனதை சொல்கிறார். அதில் ஒன்றே ஒன்று சொல்கிறார், நான் பேராசிரியர் ஒரு இடத்துலையாவது இங்கிலீஷில் பேசி ஆகணும், அப்போ தான் பேராசிரியர் ஒத்துப்பாங்க தமிழ்நாட்டில். சொல்கிறாங்க, some rare collections that had been known to be in the possession of some long established associations had been deliberately tossed away owing to bitter animosity among the different bickering camps. தமிழை ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுப்பான். ஒரு சங்கம் இருந்ததுன்னா அதில் ரெண்டு, குறைந்தபட்சம் ரெண்டு குழு இருக்கும். அதில் பலியாகிறது என்ன? அதில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள், அதில் இருக்கக்கூடிய சொத்து. இதை தான் அவர் வந்து இங்கிலீஷில் நான் படித்ததனுடைய பொருள். இந்த மாதிரி கண்ணு முன்னாடி பத்திரிகைகள் அழிந்திருக்கின்றன. அப்புறம் அந்த சி குப்புசாமி அவர்கள் தயாரித்த அந்த மலேசிய பத்திரிகைகள் நூல்களுடைய பட்டியலை பற்றியும் அவர் சொல்கிறார். அவர் பார்த்த, அவர் சேகரித்து வைத்த ஆவணங்களும் பத்திரிகைகளும் இல்லாமல் போய்விட்டன என்று சொல்கிறார். இந்த நூல் அந்த வகையில் வந்து மிக முக்கியமான நூல். நமக்கு எவ்வாறு வந்து இதில் பல பத்திரிகைகள் கிடைக்கவில்லை, கிடைக்காத பத்திரிகைகள்லாம் ஏன் பட்டியல் போட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே எரிக்கப்பட்ட யாழ் நூலகம் என்பது வந்து நாம் அந்த நூலகத்தை இழந்தோம் என்பது மட்டும் கிடையாது, என்ன இழந்தோம் என்று கூட தெரியாது. ஏனென்றால் அந்த பட்டியல் கூட எஞ்சவில்லை. இதை விட வந்து ஒரு ஒரு சமூகத்திற்கு, ஒரு இனத்திற்கு, ஒரு மக்கள் கூட்டத்திற்கு ஒரு பெரிய இழப்பு, இழப்பை விட பெரியது நாம் இழந்தது என்னவென்று அறியாமல் இருப்பது. ஆகவே அந்த வகையிலே ஒரு பாலபாஸ்கரனுடைய இந்த நூல் வந்து மிக முக்கியமான நூல். இந்த நூலை வந்து சிராங்கூன் டைம்ஸ் மூலமாக வந்திருக்கின்றது. இந்த நூல் வெறும் தமிழர்கள் மட்டும் வாசிக்க வேண்டிய நூல் அல்ல. ஆகவே நான் வந்து பதிப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். எனக்கு எனக்கும் ஜெயரஞ்சன் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை பயன்படுத்தி ஆங்கில பதிப்பகம் அதன் மூலமாக வேணும் இந்த நூலை வெளியே கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்று நான் வெளியீட்டாளர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். எங்களுடைய முயற்சி அதில் இருக்கும். எங்களுடைய தொடர்புகளை பயன்படுத்தி இந்த நூலை ஒரு ஆங்கில பதிப்பகத்தின் மூலமாக கொண்டு வர வேண்டும். ஏன்னா அந்த வட்டாரத்தில் அது செல்லும் என்பது. இது வெறும் தமிழ்நாட்டு தொடர்பான செய்திகளை மட்டுமே நம்முடைய தமிழர்கள், நமக்கு தெரியும் இல்லையா, தமிழர்கள் பாரதியார் ஆனானப்பட்ட பாரதியாரே வந்து திலகரை பற்றி பாட்டு எழுதினார், காந்தியை பற்றி பற்றி பாட்டு எழுதினார், தாகூரை பற்றி பாட்டு எழுதினார், ஆனால் வஉசியை பற்றி எழுதலை. அதான் நம்முடைய இதை நாம தான் பட்டேல், நேரு எல்லார் பேரையும் வச்சிட்ருக்கோம். இப்போ வந்து தீன் தயாள் உபாத்யாயா எல்லாமே வந்துடுச்சு. நம்ம பேர் அவங்க வைக்கிறதே இல்லை. நாம் தமிழ்நாட்டு செய்திகளை பற்றி மட்டுமல்லாமல் இந்திய செய்திகளை எல்லாம் வந்து தமிழ் பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றன. ஆகவே அதை பற்றிய ஒரு ஆங்கில நூல் தமிழ் நாட்டுக்கு வெளியேயும் செல்ல வேண்டும். மீண்டும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். முக்கியமாக நண்பர் ஷாநவாஸ் உடைய முயற்சி உண்மையிலே வந்து ஒரு தன்னுடைய நண்பருக்காக அவர் வந்து செய்திருக்கக்கூடிய ஒரு பணி. எனக்கு பாலபாஸ்கர் பற்றிய அவருடைய பெருமதிப்பு என்ன என்பது வந்து தெரியும். திரும்ப பாலபாஸ்கரனோட வந்து இணங்கி வேலை செய்வது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. அவர் அமைதியாக அதை பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா எந்த கருத்தையுமே வந்து நம்ம சொல்கிற கருத்தை ஏற்றுக்க மாட்டார். அவர் சொன்னது தான்.
அவருடைய தமிழ் நூலை அவர் இருக்கும்போதே எங்கள் தமிழ்நாட்டில் வந்து காலச்சுவடு மூலமாக வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பம் எனக்கு இருந்தது. நாங்கள் எங்களுடைய ரெஃபரி மூலமாக சில கருத்துக்களை சொன்னால் அவர் எந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அது அவருடைய அவருடைய அனுபவமாக இருக்கலாம். ஏன்னா பல பதிப்பாசிரியர்கள் வந்து அண்ணன் நடை நடக்க போய் உள்ள நடையும் போன மாதிரி செப்பம் செய்கிறேன் என்று புத்தகங்களை வந்து தவறாக திருத்துபவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே அதையும் அவருடைய அனுபவத்தின் மூலமாக அவர் தெரிந்து கொண்டிருப்பார். இந்த வாய்ப்பு வந்து ஆங்கிலத்தில் வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஷாநவாஸ் அவர்களுக்கும் வெளியீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றி. வணக்கம்.